ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எங்கள் ஊரில் வந்து இன்னைக்கு காலையிலேருந்து சரியான மழைங்க ஃப்ரெண்ட்ஸ். நேற்று எடுத்த வீடியோ வந்து இன்னைக்கு போஸ்ட் பண்ணியிருந்தோம். ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க, இன்னைக்கு ஸ்கூல் லீவ் இல்லைங்களா அப்படின்னு சொல்லி. லீவு தாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீட்டில் தான் இருக்காங்க. நேற்று வந்து ஒர்க்கிங் டேன்னு மெசேஜ் வந்துருச்சு. அதுக்கப்புறமா நைட்டு தான் வந்து இந்த மாதிரி லீவு அப்படின்னு சொல்லி மெசேஜ் வந்துச்சு. அப்புறம் செய்தியும் நான் பார்த்தேன். அதனால் லீவு. காலையிலேருந்து இந்த தூறல் மழை பேஞ்சிக்கிட்டே இருக்குது. இப்போ தான் கொஞ்சம் லைட்டாக வேகமாக வர்றக்கு ஆரம்பிக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து மதிய சாப்பாடு எங்கள் வீட்டில் என்ன சமையல்னு பார்க்கலாமா?
சோறு சாப்பாடு
சாப்பாடு மீல் மேக்கர்,
விருந்து வணக்கம்.
மில்லு மேக்கர், சுவாஸ். இது வந்து பீர்க்கங்காய் பொரியல்.
காய் காய்.
காலையில செஞ்சது பீர்க்கங்காய் பொரியல். இப்போ வந்து மீல் மேக்கர் பொரியல் செஞ்ச ரசம் வந்து இருக்கு. சூடா சாப்பாடு வச்சாச்சு. மழைக்கு இல்லைன்னா சாப்பிட முடியாதுங்க ஃப்ரெண்ட்ஸ் நம்மளால. ஓகே, சூப்பராக இருக்குது மீல் மேக்கர் பொரியல். யாருக்கெல்லாம் ஃபேவரட்னு சொல்லுங்க, எனக்கு ரொம்ப பிடிக்கும். வாங்க சாப்பிடலாம். மதியம் நம்ம வீட்டில் இதுதான் ஸ்பெஷல். ஆராதனை பாருங்க, ஜடை பின்னி போட்டுருக்குறாங்க, கட்டிடுங்க, இங்கே பார்த்துக்குங்க. ஓகே, பாய் சொல்லுங்க.
பாய்.
பாய்.